இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். சிக்கன் குழம்புக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னா, எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க சிக்கன் குழம்புக்கு. கடுகு ரெண்டு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்ட பிறகு தான் இஞ்சி போடணும், இல்லைன்னா பிடிக்கும். இது நல்லா வணங்கட்டும். இஞ்சி போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கிருச்சு. வணங்கின பிறகு தான் லைட்டாக வணங்கினதும் இஞ்சி போடுறோம். இஞ்சி நல்லா பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போட்டோம். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி போடுவோம். தக்காளி சின்ன தக்காளி ஒன்று போடணும், பேருக்கு போடணும். ரொம்ப போட்டால் நார்மல் குழம்பு மாதிரி ஆயிடும். இதுக்கு வந்து சிறுசாக ஒன்று வெட்டி போடணும். நல்லா வணங்கட்டும். இப்போ நல்லா அரைச்சி வச்சுருக்கிற மசாலா போடணும். இந்த மசாலாக்கெல்லாம் என்ன போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சிக்கன் மசாலா, பட்டை, கிராம்பு போட்டு ஒரு ஏலக்காய் போட்டு இதில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து பட்டை கிராம்பை வந்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு அப்புறம் அந்த சிக்கன் மசாலாவையும் போட்டு வறுத்து இதில் கொட்டி நல்லா மை போல் அரைச்சி வச்சுருக்கிறேன். மசாலா எப்படி செய்யறதுன்னு இன்னொரு நாளைக்கு நான் அதை காமிக்கிறேன். இதில் போட்டு நல்லா வணக்கணும். பாருங்க, இந்த எண்ணெயோட பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக, இந்த கறி மசாலா போ போட்டோம் இல்லையா, அது தனியாக பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் சிக்கனை போடுறோம். சிக்கன் போட்டு மசாலா கூட நல்லா கலரணும். இதில் ரெண்டு வெங்காய இது உப்பு போடணும். உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வைக்கணும். உப்பு போட்டு நல்லா மூடி வச்சுருந்து பாருங்கள், எடுக்கிறோம். நல்லா கொதிச்சு அந்த மசாலாலாம் சிக்கனோட கலந்து நல்லா இருக்குது. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் உள்ள என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் தேங்காய், பெரிய சீரகம், அப்புறம் பட்டை, இவ்வளோதான் வச்சுருக்கோம் நம்ம. இதில் வந்து பட்டை, கசகசா மூணையும் போட்டு அரைச்சி நல்லா வச்சுருக்கோம், மை போல் அரைச்சி. அதை இதுக்கிட்ட நம்ம பண்ணுறோம். ஏன்னா தேங்காய் போடாமலும் வைக்கலாம். போட்டோம்னா எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் குழம்பு கெட்டி கொடுக்கும். இல்லைன்னா குழம்பு கெட்டி கொடுக்காது, தண்ணியாக இருக்கும், பத்தாது. இதை நல்லா இனி மூடி வச்சு கொஞ்சம் நல்லா வேகட்டும், காயணும், பச்சை வாசம்லாம் போகணும். போன பிறகு காட்டுறேன். இப்போ நல்லா திறந்து ரெடி ஆயிடுச்சு குழம்பு. பாருங்கள், நல்லா வத்திடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.